ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறி இனிப்பான செய்தியோடு உங்களோட சாயை தேடி வருவீங்க. அவருக்கு நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட குரு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தேவையான உதவியும் செய்வார். இது நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கூடிய சீக்கிரமே இனிப்பான செய்தியோடு சாயை சந்திப்பீங்க. இது நிச்சயம் நடக்கும். அப்புறம் இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் செய்ய போகிறோம் நாளைக்கு. அது என்ன செய்யணும், ஏன் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரி ஹேமதர்ஷினி அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நம்ம வந்து சொல்லிக்கலாம். அப்புறம் நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். அந்த சகோதரிக்காக முழு உடல் ஆரோக்கியத்தையும் சாய் வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கும் போகணும். சந்தோஷமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான வாழ்க்கையை சாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனையும் பண்ணிக்குவோம். இன்றைக்கி நீங்கள் இந்த பதிவின் மூலமாக என் கூட சேர்ந்து ஷிரடி கோவிலை முழுவதுமாக சுற்றி வர போகிறீங்க. அதாவது துவாரகாமாயில் ஆரம்பித்து திரும்ப துவாரகாமாயிலேருந்து முடிக்க போகிறீங்க. அப்புறம் ஆரத்தியும் பார்க்க போகிறீங்க. ஆனால் நாளைக்கு என் கூட சேர்ந்து ஷிரடியவே முழுவதுமாக சுற்றி வர போகிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சச்சரிதத்தில் நம்ம முதல் அத்தியாயத்தில் வந்து படிச்சிருப்போம். பாபா வந்து கோதுமை மாவை வந்து ஊர் முழுவதும், அதாவது ஊரோட எல்லைப்புறத்துலலாம் தூவி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி காலரா நோய் மிகவும் கொடுமையாக பரவிட்டு இருந்தது. அந்த டைமில் அந்த நோயை வந்து உள்ளுக்குள்ளே பரவ விடாமல் மக்களை வந்து காப்பாற்றினார், ஷிரடி மக்களை. அந்த ஒரு நிகழ்வை கொண்டாடும் வகையிலும் பாபாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் என்ன பண்ணுறாங்க, ஷிரடி மக்கள் எல்லாரும் வந்து ஊரை முழுவதுமாக சுற்றி வராங்க. கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் வர பாதை அதே தூரம் தான் இதுவும். நம்மளும் ஆத்மார்த்தமாக அந்த ஊர்வலத்தில் வந்து கலந்துக்க போகிறோம். கண்டோபா கோவிலில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. சாயை முத முத மகிழ்ஷாபதி ஐயா வந்து கூப்பிட்டார்ல, கண்டோபா கோவில் பூசாரி ஆவோ சாயின்னு, அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஆரம்பித்து துவாரகாமாயில் வந்து முடிக்க போகிறாங்க. நம்மளும் ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த வீடியோ பார்ப்பதன் மூலமாக நாளைக்கு என் கூட சேர்ந்து சுற்றி வர போகிறீங்க. சுற்றி வந்து முடிக்கும் போது நம்ம சரியாக 108 தேங்காய் வாங்கிட்டு வந்து துவாரகாமாயில் உள்ள துணிக்கு வந்து நம்ம அதை கொடுத்து நம்மளோட கிரிவலத்தை, அதாவது இந்த பரிகர்மான்னு சொல்லுவாங்க இங்கே, அந்த கிரிவலத்தை வந்து முடிக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது. நாளைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களோட வீட்டில் கொஞ்சம் கோதுமை மாவை எடுத்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்களேன், 2 கைப்பிடி எடுத்து பாபா கிட்ட வச்சு, சாய் கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு என்ன பண்ண, சின்னதாக ஒரு தீபம் ஏற்றுங்க போதும். நாளைக்கு வியாழக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றுவீங்க. பாபாவுக்கு ஒவ்வொருத்தரும் விசேஷமாக அவங்கவுங்க சக்திக்கு உட்பட்டு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செய்வீங்க. கூடவே என்ன பண்ணுங்கள், 2 கைப்பிடி கோதுமை மாவை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், தீபம்லாம் காமிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த கோதுமை மாவை எடுத்து உங்களோட வீட்டை சுற்றி தூவி விடுங்க. ஒரு வளையம் மாதிரி போடுங்க. பாபா எப்படி வளையம் போட்டார், ஊரை சுற்றி போட்டார் பார்த்தீங்களா, ஒரு பாதுகாப்பு வளையத்தை உண்டாக்குனார்ல, அந்த மாதிரி பாபா கிட்ட வச்சு சாய்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டை சுற்றி தூவி விடுங்க.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் அவர் வந்து பாதுகாப்பாக இருப்பார். எந்த ஒரு கண் திருஷ்டியும் வராது, எப்பேற்பட்ட ஆபத்தும் நீங்கிரும். பாபா பாதுகாப்பாக இருப்பார். அது போதும் நமக்கு ஒரு நம்பிக்கை. அதை நம்மளும் வந்து அதை ஞாபகப்படுத்தும் வகையிலும் பாபாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் எல்லாராலையும் இந்த மாதிரி ஷீரடிக்கு வந்து அந்த கிரிவலம்லாம் போக முடியாதுல்ல, அதனால் இந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நம்ம சிறப்பிக்கும் வகையில் நம்ம வீட்டில் நம்மளே வந்து செஞ்சுக்கலாமே, கண்டிப்பாக பாபா அதை ஏற்றுக்குவார். அப்புறம் இன்னொரு விஷயமும் கூட நான் நேத்தியே வந்து சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு முறை நான் சொல்லிக்கிறேன். அதாவது நாளைக்கு கிரிவலம் முடித்த உடனே நான் வந்து ஊருக்கு போனோம். நேற்று வீடியோவில் சொல்லிட்டேன், ஃபங்க்ஷன் இருக்குது எங்கள் வீட்டில். அது முடித்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த மந்த் எண்டு வந்துடுவேன், பிப்ரவரி மாதம் கடைசிக்குள்ளே வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் மார்ச் மாதம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உதி பிரசாதம் கேட்டவங்க, பாபாவோட சிலைகள் கேட்டவங்க, இவங்க எல்லாருக்கும் நான் அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். அதனால் கூடிய சீக்கிரமே யாரெல்லாம் கேட்டிருக்கீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சிட்றேன். ஏதோ சும்மா விளாட்டுக்கு நான் வந்து அனுப்பிடுவேன்னு சொல்லலை, கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தயவு செய்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாம் மெசேஜ் பண்ணி ஒரு 2 வாரம் ஆகிருச்சு இன்னும் அனுப்பலேன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஏன்னா 200 பேருக்கு மேலே இன்னும் அனுப்ப வேண்டியது இருக்குது. ஒரே நாளில் 200 பேருக்கும் அட்ரஸ் எழுதி அனுப்புறதுங்கிறது நடக்காத விஷயம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா ஒருத்தராக வந்து செய்ய முடியாது. அதனால் வந்து நான் அடுத்த மாதம் நான் கண்டிப்பாக அனுப்பி வச்சுறேன். சிலைகள் கேட்டவங்க, புக்கு கேட்டவங்க எல்லாருக்கும் அதே தான். ஏன்னா சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு சேஃபாக வரணும். அது மாதிரி இங்கே இருக்க எந்த பொருள் நான் அனுப்புனாலும் துவாரகாமாயில் வச்சு சாமி கும்பிட்டு தான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதனால் எந்த ஒரு பொருளும் வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அனுப்புறதுக்கு என்னால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி நான் அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் தொடர்ந்து நம்மளோட சேனல்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சாய் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எதுக்காக இப்போ திடீர்னு நன்றி சொல்கிறேன் அப்படின்னா, நாளையோட 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது நம்மளோட சேனல் ஆரம்பித்து. 2020 பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து ஆரம்பித்தோம். நாளைக்கு வந்து 13ஆம் தேதி, இன்றைக்கி 12ஆம் தேதி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ நாளையோட 5 வருஷம் வந்து முடியுது. பிப்ரவரி 14 நம்ம வந்து 6வது வருஷத்தில் நம்ம வந்து அடியெடுத்து வைக்க போகிறோம். நான் சேனல் ஆரம்பிக்கும் போது நான் நினைக்கல, கரெக்டாக பாருங்கள் 5 வருஷம் முடிகிற இந்த நேரத்தில் நம்ம ஷீரடியில் ஒரு வீட்டில் பால் காய்ச்சி நம்ம வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் நான் உங்ககிட்ட. எங்கே இங்கேருந்து ஒரு 4000 5000 கிலோமீட்டர் தள்ளி குவைத்தில் இருக்கும்போது ஆரம்பித்தது. ஒரு பாலைவனம் தேசத்தில் அரபு நாட்டில் ஆரம்பித்த ஒரு இது பாருங்கள், நம்ம ஷீரடி வரைக்கும் வந்துட்டோம். அதனால் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி என்னோடய அந்த மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியே சொல்கிறதுன்னு தெரியல, வார்த்தைகள் இல்லை, அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம கைக்கு அப்பாற்பட்டது. எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும். உங்களுக்கும் அதே தான். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் நடக்குங்க. ஏன்னா பாபாவை நம்புறீங்களே. இப்போ என்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், 3 வருஷம் என்னோடய குரல் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடி பேசுனது யார், இப்போ பேசுகிறது யார் அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. 3 வருஷம் கடந்த 3 வருஷமாக நான் பேசுகிறேன், என்னோடய வாய்ஸ் கேட்டவங்க எல்லோரும் 60 வயசு 65 வயசு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஷீரடிக்கு என்னைக்கு பாருங்கள், நான் இங்கே வந்து வீட்டுக்கு வந்து வரப்போகிறேன், பால் காய்ச்ச போகிறேன், எல்லாம் முடிவானதுக்கப்புறம் டப்பு டப்பு டப்புன்னு என்னோடய வெயிட் எல்லாம் கம்மியாகுது, ரொம்ப சுறுசுறுப்பாகிறேன், என்னோடய குரல் வந்து நல்லாகிருச்சு, ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது, ரொம்ப மூச்சு விடாமல் பேச முடியும். ஏன்னா பேசுகிறது தானே என்னோடய வேலை. பாருங்கள், அப்போ என்னோடய வேலையை செய்கிறதுக்கு பாபா எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. இதே தான் உங்களுக்கும் சொல்லுவேன். எப்போ என்ன நடக்கும்னே தெரியாதுங்க, திடீர்னு மாறும். இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அவ்வளோ நாள் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு மனம் தளரக்கூடாது. 3 வருஷம் என்னோடய வாய்ஸ் உங்களுக்கு வார்த்தைகள் சில நேரம் வந்து புரியாமல் இருக்கும், ரொம்ப இழுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். அதுதான் நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோ நான் பேசுகிறதுக்கு எவ்வளோ உடல் ரீதியாக நான் கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆனால் அந்த நிமிஷம் கூட எனக்கு வந்து அந்த பெயினாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பேசும்போது என்னால் மூச்சு விட முடியல, இதெல்லாம் நான் எதையுமே நான் யார்கிட்டையும் சொன்னது கிடையாது. எனக்கு பேச வந்து அந்த குரல் வந்து மாறிடுச்சு, அதை தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேனே தவிர எனக்கு வந்து பேச கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். அதே தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள், உங்களோட கஷ்டத்தை வெளியே காமிச்சிக்காதீங்க. வேணா வெளியே காமிச்சு பிரயோஜனம் கிடையாது. யாரும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய போகிறது கிடையாது. உங்களோட கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களோட இறைவன், உங்களோட சாய், அவர் தான் உதவி செய்வார். அவர்கிட்ட மட்டும் சொல்லுங்கள். வெளியே இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் யார் என்ன கேட்டாலும் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அதை மட்டுமே சொல்லுங்கள். வெளியே நீங்கள் யார்கிட்ட சொல்லி எந்த ஒரு அனுதாபமும் உங்களுக்கு வந்து நல்லதை உருவாக்காது. நீங்கள் அனுதாபம் மற்றவங்க உங்கள் மேலே பார்த்து ஐயோ பாவம் அனுதாபம் பட பட என்னாகும்னா உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அந்த அனுதாபம் வந்து உங்களை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜியை தான் வந்து உருவாக்கும். ஐயோ பாவம், ஐயோ பாவம், இவங்க கஷ்டப்படுறாங்களே, இவங்க கஷ்டப்படுறாங்களே, இவங்க பாவம் அப்படின்னு சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா மேலும் மேலும் அதான் சொல்லுவாங்க, கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கானா. எதுனா இதான் காரணம். கஷ்டப்படுறங்கிறத காமிச்சிக்கவே கூடாது. ஒரு சில பேர்லாம் பார்ப்போம், அப்பா எப்போ பார்த்தாலும் இவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கானே, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருந்தால் அவனோட வாழ்க்கையில் கஷ்டமே இல்லைன்னுலாம் கிடையாது. கண்டிப்பாக அவனுக்குள்ளேயும் கஷ்டம் இருக்கும். உங்களுக்குள்ளே நிறைய பேர் இந்த குணத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த குணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த குணத்தை விட்டுறாதீங்க. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் முகத்தில் அந்த சிரிப்பை வந்து எடுத்துடாதீங்க. உங்களை பார்க்கும்போது உங்கள் கூட இருக்கவங்க சந்தோஷத்தை வந்து உணரணும். பாசிட்டிவாக திங்க் பண்ண. உங்களை பார்த்து வந்து பாவம் இவங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள், நல்லா தலை சீவுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க. பாபாவை கும்பிட்றவங்க, சாயை கும்பிட்றவங்க சந்தோஷமாக இருக்கணும். எல்லாத்து மேலேயும் ஆசைப்படலாம், தவறே கிடையாது. பாபாவை கும்புறவங்க, சாயை கும்புறவங்க எல்லாத்து மேலேயும் ஆசைப்படலாம். நம்ம தவணமஞ்சரி வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒரு லைன் இருக்கும், நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த உலகத்தில் எனக்கு எதெல்லாம் சந்தோஷம் கொடுக்கும்னு நான் நம்புறேனோ அது எல்லாத்தையும் எனக்கு கொடுங்க சாயின்னு தாஸ்கன் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். அதை தான் நம்ம பாராயணம் பண்ணி நம்ம சாய்கிட்ட வந்து கோரிக்கையாக வந்து வச்சுட்டு இருக்கோம். இதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம ஆசைப்படுறது எதாக இருந்தாலும் சாய் கொடுப்பாரு. அதே நேரத்தில் என்னோட மனசு தப்பானதை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் அவர் வந்து குறிப்பிட்டிருப்பார். அதனால் நம்ம நல்லா தீர சிந்திச்சு நல்லதை மட்டும் சிந்திக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட நம்ம நல்லதை நினச்சி நம்ம என்ன வேணும்னு கேட்குறோமோ அதை சாய் நிச்சயமாக கொடுப்பாரு. ஆசைப்படுங்க, நீங்கள் ஆசைப்படுறதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சாய் உறுதுணையாக இருப்பார். பாருங்கள், குழந்தைங்கள்லாம் ஷிரடியில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சாயோட தரிசனத்திற்காக எல்லாம் டூர் மாதிரி வந்திருக்காங்க போல்.
சரி, அப்படியே என் கூட சேர்ந்து நடந்து வாங்க. அப்படியே போயிட்டு நம்ம துவாரகாமாயில போயிட்டு நம்மளோட கோயில் சுற்றி வர இந்த நிகழ்வை முடிச்சுட்டு பாபாவோட தரிசனம், ஆரத்தி தரிசனமும் வந்து பாருங்கள். நாளைக்கு என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக வீடியோ மூலமாக நீங்களும் ஷீரடியை முழுவதுமாக சுற்றி வர போகிறீங்க. 16 கிலோமீட்டர் சுற்றி வந்ததுக்கப்புறம் சரியாக நம்ம 108 தேங்காய் வாங்கி துவாரகாமாயி துணிக்கும் நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ண போகிறோம். அந்த நிகழ்ச்சியிலையும் ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த பதிவோட ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த வீடியோவோட தலைப்பு கூடிய சீக்கிரமே இனிப்பான செய்தியோடு உங்களை சாயை சந்திப்பீங்க, அவருக்கு நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் இன்றைக்கி இதுக்கு முன்னாடி உள்ள பதிவு சிவனேசன் சுவாமிகள் அவங்களோட கோவில் பற்றிலாம் நம்ம வந்து பார்த்தோம். அவரோட சமாதி அமைந்திருக்க இடம்லாம் பார்த்தோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலனா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ அதை போய் பார்த்துருங்க. ஷீரடியில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் அந்த வீடியோவோட தலைப்பு. அப்புறம் நாளைக்கு நம்ம கிரிவலம் முடிச்சுட்டு, அதாவது நான் ஷீரடியிலேருந்து கிளம்புறேன். கிளம்பி போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். இந்த மாத கடைசிக்குள்ளே வந்துடுறேன். வந்துட்டு யார் யாரெல்லாம் உதி பிரசாதம் கேட்டிங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் அனுப்பி வைப்பேன். அப்புறம் இதே மாதிரி நம்ம தினமும் ஷீரடியை சுற்றி சுற்றி வரலாம். பாபாவை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருப்போம். அவரை விட்டால் நமக்கு யார் இருக்கா? அவர் தானே நமக்கு எல்லாமே. அவர் பார்த்துக்குவார். தைரியமாக இருப்போம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். கடைசியில் ஆரத்தி பார்த்துட்டு இந்த பதிவை கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம்.